கட்டுப்பாட்டிலிருந்து யார் கையை உருவிக் கொள்ளுகின்றாரோ மறுமை நாளில் தனக்கு எந்தவித ஆதாரமும் இல்லாமல் அவர் அல்லாஹ்வை சந்திப்பார். அத்தோடு தனது கழுத்திலே பைஆ எனும் உடன்படிக்கை இல்லாமல் யார் மரணிக்கின்றாரோ அவர் ஜாஹிலிய மரணத்தை தழுவுகின்றார் என்பது வஹி மூலம் பேசக்கூடிய நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் ஆகும். சஹீஹ் முஸ்லிமிலே 33வது பாடத்தின் கீழ் 13வது தலைப்பிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழ் மொழிபெயர்ப்பிலே 3771வது இலக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த உடன்படிக்கை என்பது இஸ்லாமிய ஆட்சி இருக்கும்போது அந்த ஆட்சியாளருக்கு செய்யப்பட வேண்டிய உடன்படிக்கையாகும். ஆட்சி இல்லாத காலத்திலே இந்த உடன்படிக்கை அவசியமில்லை என ஒரு சில உலமாக்கள் கூறுகின்றார்கள். இந்த உலமாக்களுடைய விளக்கம் பற்றி தாங்கள் கூறுவது என்ன என்பதே இந்த ஹதீஸையும் அது பற்றி ஒரு சில ஆலிம்களின் கூற்றையும் முன்வைத்து இந்த நண்பர் தொடுத்துள்ள கேள்வியாகும். அருமையான ஒரு கேள்வி. நேர்வழி பெற விரும்புகின்ற ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயத்தை பற்றிய கேள்வியாகும். இஸ்லாத்திற்காக உடன்படிக்கை இல்லாது மரணிக்கின்றவர்கள் இஸ்லாத்திற்கு வெளியே இருந்து மரணிக்கின்றார்கள், ஜாஹிலியத்தில் மரணிக்கின்றார்கள் என்பதை இந்த ஹதீஸ் கூறுகின்றது. வஹியை பின்பற்றுவதற்காக ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட ஒரு ஜமாஅத்திலே அந்த இமாமிற்கு வழிபடுவதற்கு உடன்படிக்கை இல்லாத நிலையில் மரணிப்பவர் அந்த இமாமிடம் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரம் இல்லாவிட்டாலும் சரி, வஹியை பின்பற்றுவதற்காக ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டவர்களுடன் அந்த இமாமிடம் உடன்படிக்கை செய்வதன் மூலம் மட்டும்தான் ஒருவர் சுவனம் செல்லும் கூட்டத்திலே அவர் இணைந்து கொள்ளுகின்றார். அந்த உடன்படிக்கை இல்லாதவர் இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட, இஸ்லாத்திற்கு முரணான ஜாஹிலியத்தில் இருந்து மரணிக்கின்றார் என்பதுதான் நபியுடைய கூற்றாகும். பொதுவாக கூறப்பட்ட இந்த கூற்றை இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் மட்டும்தான் என வரையறைப்படுத்துவது, இதற்குரிய ஆதாரம் குர்ஆனிலே சஹீஹான ஹதீஸிலே இருந்துவிட்டால் அதனை நாம் ஒருபோதும் மறுக்க முடியாது.
மறுமை நாள் வரைக்கும் சுவனம் செல்லும் பாதையை தெளிவுபடுத்துகின்ற பொறுப்பு இறுதி தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ளது. எனவேதான் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என 33வது அத்தியாயத்தின் 21வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். இஸ்லாமிய ஆட்சி அதிகாரம் இல்லாத நிலை, ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற நிலை என நபியுடைய 23 வருட கால வாழ்க்கையிலே ஆட்சி அதிகாரம் இல்லாத போது ஒருவர் முஸ்லிமாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்த்தும் விதத்திலே நபி அவர்களை ஒரு ஆட்சியாளராக 10 வருடங்கள் மட்டும்தான் அந்த வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தான். அதனை விட அதிக காலம் 13 வருட காலம் இஸ்லாத்தை வெளிப்படுத்தவே முடியாத அந்நிய ஆட்சியின் கீழ் ஒரு முஸ்லிமாக வாழ்ந்து நபி அவர்கள் முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டினார்கள். இந்த முக்கிய வித்தியாசம், அதாவது இஸ்லாத்திற்காக உடன்படிக்கை செய்வதென்பது, இது ஆட்சி இருந்தால் மட்டும்தான் இதனை செய்ய வேண்டும் என்றிருந்தால், ஆட்சி இல்லாத 13 வருடகால வாழ்க்கையிலே நபி அவர்கள் இந்த பைஆ என்ற உடன்படிக்கையை எடுத்திருக்க கூடாது. உடன்படிக்கை செய்ய வருகின்றவர்களை ஆட்சி வந்ததன் பிறகு நீங்கள் வந்து உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள் என வழிகாட்டியிருக்க வேண்டும். சுன்னா இப்படித்தான் கூறுகின்றதா? மிகச் சுருக்கமாக சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமிலிருந்து 3 ஹதீஸ்களை மட்டும் உங்களுக்கு முன்வைக்கின்றோம். நேர்வழி எது என்பது உள்ளங்கை நெல்லிக்கனியாக உங்களுக்கு தெளிவாகிவிடும். பொதுவாக நபி அவர்கள் கூறிய ஹதீஸை ஆதாரம் இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு காலத்திற்குரியது என கூறுகின்றவர்கள் அந்த விடயத்தில் எவ்வளவு தெளிவான வழிகேட்டிலும் அறியாமையிலும் இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். சஹீஹ் முஸ்லிமிலே 7வது பாடத்தின் 13வது தலைப்பின் கீழுள்ள ஹதீஸ். மக்காவிலே தங்களது இஸ்லாத்தை வெளிப்படுத்த முடியாமல் மக்காவில் உள்ள மக்களால் பைத்தியக்காரன் பட்டம் கொடுக்கப்பட்ட நிலையிலே நபி அவர்கள் மக்காவில் இருக்கும் போது இந்த செய்தியை செவிமடுத்த ஒரு வைத்தியர் ஒருவர், குறிப்பாக பைத்தியம் பிடித்தவர்களுக்கு வைத்தியம் செய்கின்ற திமாத் என்ற நபர் மக்காவிற்கு வருகின்றார்.
நபி அவர்கள் பற்றி விசாரிக்கின்றார். அவர் விரும்பினால் அவருக்கு நான் வைத்தியம் செய்வேன் என கூறி பின்னர் நபியை சந்திக்கின்றார். நபி அவர்கள் அவர்களுடைய பேச்சை துவங்குவதற்கு அல்லாஹ்வை புகழ்ந்த போது அந்த மனிதர் ஆச்சரியப்பட்டு விடுகின்றார். அந்த வார்த்தையை மீண்டும் கூறுங்கள் என கேட்டதன் பிறகு ஹாத்தி யதக உபாயஅக அலல் இஸ்லாம், தங்களது கையை நீட்டுங்கள், உங்களிடம் இஸ்லாத்திற்காக நான் உடன்படிக்கை செய்கின்றேன் என்று அந்த மனிதர் கூறினார். ஆட்சி அதிகாரம் இல்லாத போது இஸ்லாத்திற்காக பையா செய்ய வந்த மனிதரை நபி அவர்கள் திருப்பி அனுப்பினார்களா? ஃபபாயாஹு, அந்த மனிதரிடம் இஸ்லாத்திற்காக நபி அவர்கள் பைஆ என்ற உடன்படிக்கையை எடுத்தார்கள். அப்படி என்றால் பைஆ இல்லாத நிலையில் ஜாஹிலியத்தில் ஒருவர் மரணிக்கின்றார் என்ற விடயம், ஆட்சி அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் பையா செய்ய வேண்டும் என கூறுகின்றவர்கள் நபி அவர்களே எப்போது பையா செய்ய வேண்டும் என்பதை தெரியாதிருந்தார்கள் என்று கூற வேண்டும். கூறுவதற்கு அவர்கள் தயாரா? அல்லது இந்த அடிப்படை விடயம் கூட தங்களுக்கு தெரியாமல் தாமும் வழிகட்டு ஏனையவர்களுக்கு வழிகெட்ட தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது முதலாவது ஆதாரம். இரண்டாவது ஆதாரம் சஹீஹ் புகாரியிலே 3891வது இலக்கத்தில் காணப்படுகின்றது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நானும் எனது தந்தையும் எனது மாமாவும் அகபா பைஆவிலே ஈடுபட்டவர்களில் இருக்கின்றோம் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த அகபா என்பது ஆட்சி அதிகாரம் இல்லாமல் நபி அவர்கள் மக்காவிலே வாழ்ந்து கொண்டிருந்த போது நபி அவர்களின் வழிகாட்டலின்படி இஸ்லாத்திற்காக பையா செய்ய வருகின்றவர்கள் மதீனாவிலிருந்து பையா செய்ய வருவதாக அறிவித்ததன் பிறகு ரகசியமாக இரவு நேரத்தில் மக்காவிற்கு வெளியிலே இருந்த இந்த அகபா என்ற அந்த பள்ளத்தாக்கிலே வந்து பையத் செய்து கொள்ளுமாறு நபி அவர்கள் வழிகாட்டியிருந்தார்கள். எனவே ஆட்சி அதிகாரம் இல்லாத ஒரு நிலையில், வெளிப்படையாக பையா எடுக்க முடியாத நிலையில், கட்டாயம் இஸ்லாத்திற்காக ஒவ்வொருவரும் பையா செய்ய வேண்டும் என்ற நிலையிலே மக்காவிலே ஆட்சி அதிகாரம் இல்லாமல் இரகசியமாக பள்ளத்தாக்கிலே பையா எடுத்தார்கள் என்பதை இந்த ஹதீஸ் உணர்த்துகின்றது. ஆட்சி அதிகாரம் இல்லை என்றால் பையா கிடையாது என்று யாரெல்லாம் கூறுகின்றார்களோ, இங்கும் நபி அவர்கள் இவர்கள் கூறுகின்ற அந்த நிபந்தனையை தெரியாமல் ஒரு வழிகேட்டின் அடையாளமாக இஸ்லாமிய ஆட்சியே இல்லாத போது நபி அவர்கள் பைஆ எடுத்தார்கள் என்று இவர்கள் கூற முற்படுவார்களா, அல்லது இவர்களது வழிகேட்டை திருத்திக் கொள்ள முற்படுவார்களா? இரண்டில் எதனை தேர்வு செய்கின்றார்கள் என்பது அவர்களை பொறுத்தது. ஆட்சி அதிகாரத்தில் மட்டும்தான் பைஆ செய்ய வேண்டும் என கூறுகின்றவர்கள் அடிப்படை இஸ்லாம் கூட அவர்களுக்கு தெரியாது என்பது மட்டும் இந்த ஹதீஸில் இருந்து நிரூபணமாகின்றது. மூன்றாவது ஒரு ஆதாரம், கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே 3889வது இலக்கத்தில் இருக்கின்றது. இதே அகபா என்ற ஆட்சி அதிகாரம் இல்லாத போது இஸ்லாத்திற்காக பையத் எடுப்பதற்காக இரவு நேரத்திலே மக்காவின் ஒதுக்குப்புறமான அகபா என்ற அந்த பள்ளத்தாக்கிற்கு வந்து இஸ்லாத்திற்காக பையத்து செய்து கொள்ளுமாறு நபி அவர்கள் நேரம் ஒதுக்கி இருந்தார்கள். எனவே கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த அகபா பள்ளத்தாக்கிலே இஸ்லாத்திற்காக பையத்து செய்தவர்களில் நானும் ஒருவனாவேன் என்று கூறுகின்றார்கள். ஒட்டுமொத்தம் இஸ்லாத்திற்கான பையத் இல்லாத நிலையில் மரணிக்கின்ற ஒருவர் அல்லது அந்த பையத்தை செய்துவிட்டு அதனை முறிக்கின்றவர் தன்னை ஒருபோதும் மறுமை நாளிலே முஸ்லிம் என நிரூபிப்பதற்கு அவரிடம் எந்த ஆதாரமும் இருக்காது. இஸ்லாத்திற்கான இந்த பையத் என்பது சுவனம் செல்லும் கூட்டத்தாரோடு எம்மை இணைத்துக் கொள்வதாகும். வஹியை மாத்திரம் பின்பற்றுவதற்காக ஒன்றுபட்டு நீங்கள் வஹியை பின்பற்றுங்கள் என்ற அல்லாஹுடைய கட்டளை 3வது அத்தியாயத்தின் 103வது வசனம். தெளிவான நேர்வழிக்கான சான்றுகள் வந்ததன் பிறகு அதிலே கருத்து முரண்பட்டு நீங்கள் பிரிந்து விடாதீர்கள், அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை இருக்கின்றது என்ற அல்லாஹுடைய எச்சரிக்கையிலிருந்து ஒரு மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதென்றால் இஸ்லாமிய ஆட்சி இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, நபி அவர்கள் மக்காவிலே ஆட்சி இல்லாத காலத்திலே இஸ்லாத்திற்காக பைஆ எடுத்தார்கள், மரணிக்கும் வரைக்கும் இஸ்லாத்திற்காக பைஆ எடுத்தார்கள். ஏனென்றால் வஹியை பின்பற்றி வஹியை கொண்டு வழிநடாத்துகின்ற இமாமிடம் இஸ்லாத்திற்காக உடன்படிக்கை செய்து முஸ்லிம்களுடைய கூட்டமைப்போடு தங்களை இணைத்துக் கொள்ளாதவர்கள் அவர்கள் ஜாஹிலியத்தில் மரணிக்கின்றார்கள். அதாவது இஸ்லாத்திற்கு வெளியிலிருந்து இஸ்லாம் என்ற நேர்வழியை அடையாமல் சுவனம் செல்லும் கூட்டத்திலே தன்னை இணைத்துக் கொள்ளாமல் அவர்கள் மரணிக்கின்றார்கள். எனவே இந்த ஹதீஸ் என்பது மிக தெளிவாக கூறுகின்ற உண்மை, வஹியை பின்பற்றி வஹியை கொண்டு வழிநடாத்துகின்ற ஜமாஅத்துல் முஸ்லிமீனும் அதன் இமாமும் அவர்களிடம் உடன்படிக்கை செய்வதன் மூலம் சுவனம் செல்லும் கூட்டத்திலே இணைத்துக் கொள்ளாமல் மரணிக்கின்ற ஒருவர் இணைந்துவிட்டு வெளியேறியவராக இருக்கலாம், அல்லது அந்த நேர்வழி பெற்ற கூட்டத்தோடு இணையாதவராக இருக்கலாம். அவர் ஜாஹிலியத்தில் மரணிக்கின்றார் என்பது மிக தெளிவான நபியுடைய கூற்றாகும். அது இஸ்லாமிய ஆட்சி இருந்தாலும் சரி, இல்லாமல் இருந்தாலும் சரி. ஒட்டுமொத்தத்தில் பொதுவாக நபி அவர்கள் கூறிய சட்டம், ஆட்சி அதிகாரமில்லாத 13 வருட கால வாழ்க்கையிலே நபி அவர்கள் இஸ்லாத்திற்காக பைஆ எடுத்தார்கள். ஆட்சி அதிகாரமுள்ள 10 வருட வாழ்க்கையிலும் அப்போதும் இஸ்லாத்திற்காக பைஆ எடுத்தார்கள். எனவே இந்த பைஆ இல்லாமல் மரணிப்பதென்பது அல்லாஹ்வுடைய நேர்வழியை ஏற்காமல் மரணிப்பதாகும். அல்லாஹ்வுடைய நேர்வழியை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மனிதர் அன்றைய கால இமாமுடனும் அவர்களுடைய ஜமாஅத்துடனும் இணைய வேண்டும் என்பதை நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே 3606வது இலக்கத்தில் இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இஸ்லாத்திற்காக பைஆ செய்வது கடமை என நபி அவர்கள் கூறிய நிலையிலே ஆட்சி இருந்தால் மட்டும்தான் அது கடமையாகும் என கூறுகின்றவர்கள் சுன்னாவிற்கு நேர் எதிரான ஜாஹிலிய கூற்றை கூறுகின்றார்கள். நபி அவர்களுக்கு முரணான கூற்றை கூறுகின்றார்கள். நபியை பின்பற்றினாலே தவிர அந்த நபியுடைய உம்மத்திலிருந்து எவரும் சுவனம் செல்ல முடியாது. நபியின் சுன்னாவை பின்பற்றாதவர்கள் மறுத்துவிட்டவர்கள் என்ற விளக்கத்தை சஹீஹுல் புகாரியிலே 7280வது இலக்கத்தில் நபி அவர்கள் கூறிய விளக்கமாக நாம் பார்க்கலாம். எனவே நபியுடைய உம்மத்தில் யாரெல்லாம் சுவனம் செல்வார்கள் என்றால் நபியை பின்பற்றியவர்கள்தான் சுவனம் செல்வார்கள், ஏனையவர்கள் மறுத்து விட்டவர்கள் என்று நபி அவர்களே கூறுகின்றார்கள். வஹியை பின்பற்றுவதற்காக நபியும் நபி தோழர்களும் நபியுடைய காலத்திலே ஒன்றுபட்ட ஜமாஅத்தாக வாழ்ந்தது போன்று வாழுவதுதான் சுவனம் செல்லுவதற்குரிய முதன்மை நிபந்தனை ஆகும். அதனை மறுத்து இஸ்லாமிய ஆட்சி வந்தால்தான் வஹியை பின்பற்றுவதற்கு ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபடுவோம் என கூறுகின்றவர்கள் நிச்சயமாக ஜாஹிலியத்தில் இருக்கின்றார்கள். அந்த நிலையிலிருந்து மரணிப்பவர்கள் ஒருபோதும் சுவனம் செல்ல முடியாது என்பதே சுன்னாவின் தெளிவான தீர்ப்பாகும்.